பொது வேட்பாளர் தொடர்பிலான பகிரங்க கலந்துரையாடலை முற்றாக நிராகரிக்கின்றது சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு. அதற்கு அவர்கள் கூறுகின்ற காரணம் புதிது. யாழ் வணிகர் கழகம், யாழ் மாவட்ட கூட்டுறவு சங்கம் போன்ற அமைப்புகள் பொது வேட்பாளருக்கான ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எதிர்வரும் 9ஆம் தேதி இடம்பெறும் பகிரங்க கலந்துரையாடலில் சிவில் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள். கலந்து கொள்பவர்கள் தனிநபர்களாக கலந்து கொள்ள முடியும். தன்னுடைய உறுப்பினர்களுடன் அந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்படுகின்றதா அல்லது மேல் மட்டத்தில் இருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்ற மத்திய குழுக்கள் அல்லது மேல் மட்டம் நேரடியாக கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வருகின்றனவா? உண்மையில் மக்கள் வாக்களிப்பதை தூண்டுகின்ற ஒரு விடயமாக இந்த பொது வேட்பாளர் விடயம் இருக்க வேண்டும். ஆனால் முடிவு எதன் அடிப்படையில் எடுக்கப்படுகின்றது? உண்மையில் அமைப்புகள் ஜனநாயக விழுமியங்களை பாதுகாத்து முடிவுகளை மேற்கொள்ளுகின்றனவா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. பொது வேட்பாளர் என்ற விவகாரம் தமிழ் தேசிய அரசியலில் மிக முதன்மையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பொழுது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் முன்னிறுத்தப்படுவார். அந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்களில் மிக பெரும்பான்மையானவர்களுடைய வாக்குகள் கிடைக்கும். அதனூடாக சர்வதேசத்துக்கு ஒரு செய்தி சொல்ல முடியும் என்று கூறப்படுகின்றது. ஏன் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்படவில்லை? ஏன் இந்த முடிவு எடுக்கின்ற விடயத்தில் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளடக்கப்படவில்லை? ஏன் இந்த விடயம் தொடர்பில் மக்களுக்கு சரியான தெளிவூட்டல்கள், வெளிப்படைத்தன்மை போன்றவை இல்லாமல் சிலர் ஒன்று கூடி ஏன் இவ்வாறான ஒரு முடிவை எடுத்தார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் தற்பொழுதைய கள யதார்த்தம் என்ன? தற்பொழுது ஒரு தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் அல்லது இந்த வருடம் ஒரு தேர்தல் நடைபெறுமாக இருந்தால் கள யதார்த்தம் என்னவாக இருக்கின்றது? பொது வேட்பாளருக்கான சரியான கட்டுமானங்கள் இருக்கின்றதா? அதனை நோக்கி மக்களை திரட்டக்கூடிய வல்லமையில் தமிழ் தரப்பினர் இருக்கின்றனரா? அல்லது இவ்வாறான ஒரு தேர்தலில் தமிழ் மக்களின் பொது வேட்பாளராக இருக்கின்ற கொள்கைக்கு மிக பலவீனமான நிலையில் வாக்கு வங்கி கிடைக்குமாக இருந்தால் அது என்ன செய்தியை சர்வதேசத்திற்கு சொல்லும்? அதன் பின்னர் தமிழ் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதக நிலைமை என்ன போன்ற விடயங்கள் தொடர்பில் ஒரு பகிரங்க கலந்துரையாடல் அவசியம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ma sumanthiran தன்னை சந்தித்த சிவில் சமூகங்களின் கூட்டிணைவை சேர்ந்தவர்களிடம் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற 9ஆம் தேதி அவ்வாறான ஒரு பகிரங்க கலந்துரையாடலை ஏற்பாடு செய்கின்றார். பகிரங்க கலந்துரையாடல் அவசியம், அவ்வாறான ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்ற பொழுது சிவில் சமூகங்களின் கூட்டுணர்வை சேர்ந்தவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எதிர்வரும் 9ஆம் திகதி சிவில் சமூகங்களின் கூட்டிணைவை சேர்ந்தவர்கள் அந்த பகிரங்க கலந்துரையாடல்களில் அங்கம் வகிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு தற்பொழுது இந்த பொது வேட்பாளர் தொடர்பான கலந்துரையாடலை நிராகரிக்கலாம். எனினும் அவர்கள் கூறுகின்ற காரணம் என்பது சற்று வித்தியாசமானது. ஏற்கனவே கடந்த 30ஆம் தேதி வவுனியாவில் இடம்பெற்ற பொது அமைப்புகளுக்கு இடையிலான கலந்துரையாடலில் ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்பட்டது. அந்த முடிவு என்பது பொது வேட்பாளரை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது, அதற்காக தமிழ் கட்சிகளிடம் ஆதரவை கோருவது. ஆகவே பொது வேட்பாளர் என்ற ஒருவர் நிறுத்தப்படுவது தொடர்பில் தீர்க்கமான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டு விட்டது. தற்பொழுது கட்சிகளிடம் அமைப்புகளிடம் ஆதரவுதான் கோரப்படுகின்றது. இந்த கட்சிகள் அமைப்புகள் ஆதரவு தருகின்றனவோ இல்லையோ, இந்த சிவில் சமூகங்களின் கூட்டுணைவு பொது வேட்பாளரை நிறுத்தும், அது தேர்தலை சந்திக்கும், அதற்கென்று ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும். ஆகவே பொது வேட்பாளர் விவகாரம் என்பது இவர்கள் தருகின்ற ஆதரவு ஆதரவற்ற நிலைமைகளினால் எந்த விதத்திலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆகவே பொது வேட்பாளர் என்ற நிலையை ஒரு தீர்மானத்தை எடுத்ததன் பின்னர் அந்த தீர்மானம் சரியா தவறா, ஏன் இந்த தீர்மானத்துக்கு வந்தீர்கள் என்று பகிரங்க கலந்துரையாடலை நடத்துவது என்பது ஒரு முரணான விடயம். நாங்கள் தீர்மானம் எடுப்பதற்கு முன்னர் அவ்வாறான ஒரு கலந்துரையாடலை நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் அவ்வாறு நடத்தவில்லை. நாங்கள் சில சிவில் சமூகங்களாக ஒன்றிணைந்து கலந்துரையாடித்தான் அவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்தோம். ஆகவே மீண்டும் ஒரு பகிரங்க கலந்துரையாடலுக்கு செல்ல வேண்டிய தேவை கிடையாது என்பது சிவில் சமூகங்களின் கூட்டிணைவில் இருக்கின்ற பெரும்பான்மையான அமைப்புகள் அல்லது தனிநபர்கள் சார்ந்த நிலைப்பாடாக இருப்பதாக தெரிய வருகின்றது. எனினும் அது தொடர்பில் அவர்கள் ஒரு உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை இதுவரை வெளிப்படுத்தவில்லை. அதே நேரம் அவ்வாறான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு பகிரங்க கலந்துரையாடலுக்கு செல்வதென்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்பதும் அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்க முடியும். எனினும் சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு கட்டாயம் பகிரங்க கலந்துரையாடலை நடத்த வேண்டும், பகிரங்க கூட்டங்களை நடத்த வேண்டும். அதிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது. அவ்வாறொன்றை நடத்தாமல் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் அல்லது பொது வேட்பாளர் தேர்தலை சந்திப்பது என்பது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயம். எனினும் இந்த விவகாரத்துக்கு அவர்கள் அப்படியான ஒரு தீர்மானத்தை எடுத்தது மட்டுமல்ல, எதிர்வரும் 9ஆம் தேதி இடம்பெறுகின்ற பகிரங்க கலந்துரையாடலில் சிவில் சமூக கூட்டிணைவில் இருப்பவர்கள் யாரும் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டால் அது அவர்களின் தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட செயற்பாடு. அது இந்த சிவில் சமூகங்களின் கூட்டிணைவை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அல்ல என்பதையும் தற்பொழுது கலந்துரையாடி வருவதாக தெரிய வருகின்றது. எனினும் அது தொடர்பில் இதுவரை ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படவில்லை. அது தொடர்பில் அந்த சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு வெகு விரைவில் அறிக்கை ஒன்றினையோ அல்லது ஊடக சந்திப்பு ஒன்றை வைத்து வெளிப்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. பொது வேட்பாளர் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் இரண்டு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக இந்த கூட்டுறவு சங்கங்கள் தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கின்றன. அதே போன்று யாழ்ப்பாண வணிகர் கழகமும் தங்களுடைய ஆதரவை பொது வேட்பாளருக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று தெரிய வருகின்றது. இது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து பலநோக்கு கூட்டுறவு சங்கங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு முடிவா? அவர்களுடன் கலந்துரையாடித்தான் இவ்வாறான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டதா? உண்மையில் இந்த பொது வேட்பாளர் தீர்மானத்துக்கு பின்னால் முற்றாக ஜனநாயக விழுமியங்கள் பேணப்படுகின்றதா அல்லது முழுமையாக புறந்தள்ளித்தான் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் ஆரம்பத்திலிருந்தே முன்னகர்த்தப்படுகின்றதா? யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மிக பெரும்பான்மையான வணிக உரிமையாளர்கள் அல்லது வணிக நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுடைய முடிவுதான் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாடா என்பது இங்கிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. அந்த அமைப்புகள் தங்களுக்கு கீழ் இருக்கின்ற அனைத்து கட்டமைப்புகளிலும் இது தொடர்பில் பேசி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்தனரா? தங்களுடைய சகல அங்கத்தவர்களுடனும் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றை கூட்டி இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டனவா போன்ற கேள்விகள் இருக்கின்றது. எனினும் அதை கடந்து அவர்கள் இந்த விவகாரத்துக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். அது பொது வேட்பாளர் விவகாரத்துக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கக்கூடிய அல்லது உயிர் ஊட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தை முன்தள்ளுவதற்கான ஒரு ஆதரவு தளத்தை கட்டியெழுப்பக்கூடிய விடயம். எனினும் இவர்கள் பகிரங்க கலந்துரையாடலுக்கு சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு செல்லவில்லை. அதே போன்று விக்னேஸ்வரனும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். சுமந்திரன் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த பகிரங்க கலந்துரையாடலை முன்வைத்திருக்கின்றார் என்று. உண்மையில் தமிழ் மக்கள் சார்பாக ஒரு முடிவு எடுக்கப்படுகின்றது. அந்த முடிவு தொடர்பில் அந்த முடிவை எடுப்பவர்கள் பகிரங்க கலந்துரையாடல்களை வடகிழக்கின் அனைத்து பகுதிகளிலும் முன்வைத்திருக்க வேண்டும். அதன் தொடர்ச்சியாக மிகப்பெரிய கூட்டங்களை நடத்தியிருக்க வேண்டும். அதன் பின்னர் தான் அவர்கள் முடிவை எடுத்திருக்க வேண்டும். எனினும் முடிவு எடுத்து விட்டார்கள். தற்பொழுது அதற்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர்களும் இருக்கின்றார்கள், அதற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருப்பவர்களும் இருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் விவகாரத்தை கொள்கை அளவில் இணங்குபவர்கள் தற்பொழுதைய கள யதார்த்தம் என்ன என்ற ஒரு கேள்வியை முன்வைப்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆக இவற்றுக்கான பதில்கள் அல்லது இதனுடைய சாதக பாதக நிலைமைகள் தொடர்பில் புரிந்து கொள்வதற்கு இந்த பகிரங்க கலந்துரையாடல்கள் சரியான ஒரு இடத்தை வழங்கும். தனிய ஒரு சிலரின் முடிவு என்பது ஒரு இனத்தினுடைய முடிவாக மாறிவிடக் கூடாது. ஒரு இனம் சார்பாக எடுக்கின்ற முடிவு சிவில் சமூகங்களுக்கு கிடையாது. சிவில் சமூகங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலும் மக்களின் முடிவை எடுப்பவர்களாக இருக்க முடியாது. மக்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருக்க முடியும். ஆனால் இங்கு பொது வேட்பாளர் விவகாரத்தில் அவர்கள் முடிவை எடுக்கின்றார்கள். கட்சிகள் முடிவை எடுக்க முடியும். ஏனெனில் கட்சிகளுக்கு மக்களின் அங்கீகாரம் உண்டு. மக்கள் கட்சிகளின் பின்னால் இருக்கின்றார்கள். அதனை ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் காண முடியும். எனினும் சிவில் சமூகங்களின் பின்னால் மக்கள் நிற்கின்றார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. கற்பனைவாதத்தில் மக்கள் கட்சிகளை நம்பவில்லை, எங்களைத்தான் நம்புகின்றார்கள் என்று எதன் அடிப்படையில் குறிப்பிடுகின்றார்கள்? சிவில் சமூகங்களினால் என்ன விடயத்துக்கு மக்கள் திரட்சியை காட்டக்கூடியதாக இருந்திருக்கின்றது என்பது இங்கு மிக பிரதானமான கேள்வி. இப்படிப்பட்ட ஒரு பகிரங்க கலந்துரையாடலிருந்து முற்றாக இந்த தரப்பினர் விலகி கொள்ளப் போகின்றார்களா என்பதும் ஒரு பிரதானமான கேள்வி. ஒரு பகிரங்க கலந்துரையாடல்கள், பகிரங்க விவாதங்களை நடத்துவது என்பது பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்க்கமான முடிவுக்கு வருவதற்கும் தமிழ் மக்களை தெளிவூட்டுவதற்கும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.